Kallakurichi மாவட்டம் கனியாமூர் பகுதியில் நடந்த பள்ளி கலவர வழக்கிற்கான விசாரணையானது தற்போது இன்றைக்கு நடந்திருக்க நிலையில அதுல கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டோர் ஆஜராகி இருக்கிறாங்க. அந்த 500 பேர் ஆஜராகியிருந்த நிலையில ஜூலை 19ஆம் தேதி இந்த வழக்கின் விசாரணையானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. கள்ளக்குறிச்சியில 2019 நடந்த அந்த கலவரத்தினுடைய பின்னணி என்ன, இந்த விசாரணை எப்படி போயிருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நேயர்களுக்கு வணக்கம். kallakurichi மாவட்டம் சின்னசேலம் பகுதியில் 2019 சக்தி மேல்நிலை மெட்ரிக் பள்ளி, அந்த பள்ளியில படித்துட்டு இருந்த 12ஆம் வகுப்பு மாணவி 16 வயது ஸ்ரீமதி அப்படின்ற சிறுமி வந்து இறந்து கிடந்த நிலையில மர்மமான முறையில இறந்து கிடந்திருக்கிறாங்க. அந்த வகையில அவங்களுடைய விடுதியில் இருந்த மாடியில இருந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டதாக அந்த பள்ளி நிர்வாகம் வந்து அதுக்கான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த சிறுமியினுடைய மரணத்துல வந்து ஏதோ ஒரு மர்மமான முறையில வந்து இறந்திருக்கிறாங்க, இதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லி அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அந்த சிறுமி ஜூலை 13ஆம் தேதி 2022ஆம் ஆண்டு அந்த பள்ளி வளாகத்துல வந்து இறந்து போயிருந்திருக்கிறாங்க. ஜூலை 17ஆம் தேதி பெற்றோர்கள் தரப்புல இருந்தும் ஊர் மக்கள் தரப்புல இருந்தும் போராட்டமானது பள்ளி வளாகத்தை வந்து முற்றுகையிட்டு நடத்தி இருக்கிறாங்க. ஆனா இந்த போராட்டமானது அப்படியே நேரப்போக்குல கலவரமா மாறி இருக்கு. இந்த போராட்டத்தினுடைய விளைவாக அந்த கலவரத்தின் வாயிலாக பள்ளி வந்து சூறையாடப்பட்டிருக்கு. பள்ளியினுடைய வளாகத்துல போராட்டத்தின் விளைவாக பள்ளி வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்கு, பள்ளியினுடைய வகுப்பறைகள் வந்து சூறையாடப்பட்டிருக்கு. இப்படி பள்ளியின் வளாகத்துக்குள்ள அத்துமீறி போய் போராட்டத்துல ஈடுபட்ட காரணத்தினால போராட்டத்தின் விளைவாக கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த 12ஆம் வகுப்பு மாணவியினுடைய உயிரிழப்புக்கு காரணமாக பள்ளி வளாகத்துல பள்ளியின் தரப்புல இருந்து பள்ளியினுடைய தாளாளர் ரவிக்குமார், செயலாளர் சாந்தி, பள்ளியினுடைய முதல்வர் சிவசங்கரன், வேதியியல் ஆசிரியை ஹரிப்பிரியா மற்றும் கணித ஆசிரியை கிருத்திகா, இப்படி 5 பேருமே வந்து இந்த வழக்கின் அடிப்படையில கைது செய்யப்பட்டாங்க. இவர்கள் 5 பேர் மீதும் வந்து தற்கொலைக்கு தூண்டுதல், பாதுகாப்பில் இருப்பவர்களுக்கு தொல்லை கொடுத்தல் அப்படின்ற மாதிரி 2 வழக்குகளின் கீழே உங்க மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தாங்க. பின்னாடி ஜாமீன்ல வெளியே வந்திருக்காங்க அப்படின்றது இந்த வழக்கினுடைய பின்னணியா பார்க்கப்படுது. மாணவியினுடைய உயிரிழப்பு சம்பந்தமான இந்த வழக்கானது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதன்மை தலைமை குற்றவியல் நீதிமன்றத்துல தான் விசாரிக்கப்பட்டது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய சிபிசிஐடி காவல்துறையினர் தான் இந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு வந்தாங்க. அந்த வகையில இந்த வழக்கை பற்றிய குற்றப்பத்திரிகையை விழுப்புரம் மாவட்டத்தினுடைய சிபிசிஐடி கிட்டத்தட்ட 1152 பக்கங்களுக்கு குற்றப்பத்திரிகையை வந்து நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்சாங்க. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி புஷ்பராணி அவர்கள் தலைமையில தான் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்துல தான் இந்த வழக்கினுடைய விசாரணையானது நடைபெற்றது. அந்த சிபிசிஐடி கொடுத்த குற்ற பத்திரிகையினுடைய அறிக்கையில என்ன கொடுத்திருக்காங்க, என்ன தகவல்கள் இருக்கு, இந்த மாணவியினுடைய கொலைக்கு காரணம் என்ன, உயிரிழப்புக்கு காரணம் என்ன அப்படின்னு அந்த குற்றப்பத்திரிகையில கொடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாணவியினுடைய உயிரிழப்புக்கு காரணம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. இந்த மாணவியினுடைய உயிரிழப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஒரு தற்கொலையின் அடிப்படையில தான் அப்படின்ற மாதிரி தான் அந்த குற்றப்பத்திரிகையில கொடுக்கப்பட்டிருந்தது. இது பள்ளியினுடைய முதல்வருக்கோ இல்ல பள்ளியினுடைய தாளாளர், செயலாளர் இல்ல ஆசிரியர்களுடைய தூண்டுதல், இதன் காரணமாக இந்த மாணவியினுடைய உயிரிழப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் அந்த குற்றப்பத்திரிகையில இருந்திருக்கு. இது சம்பந்தப்பட்ட செய்திகளும் அந்த சமயத்திலேயே இந்த வழக்கின் பின்னணியிலே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன் பின்னாடி இந்த வழக்கு பற்றின விசாரணையானது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துல மே 14ஆம் தேதி 2024 அன்று விசாரணைக்கு வந்தது. அப்போ அந்த நீதிமன்றத்துக்கு வந்த தாளாளர், செயலாளர், கல்வியினுடைய பள்ளியினுடைய முதல்வர் மற்றும் ஆசிரியர்களை கண்டு ஸ்ரீமதியினுடைய தாயார், அதாவது உயிரிழந்த சிறுமியினுடைய தாயார் வந்து குமுறி குமுறி அவங்கள பார்த்து அழுத காட்சிகள் அப்படின்றது அந்த டைம்ல நியூஸ் சேனல்ஸ்ல இருக்கட்டும், இணையதளங்களா இருக்கட்டும் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறுச்சு அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. இப்போ அந்த வழக்கின் விசாரணை காரணமாக கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டோர் ஆஜராகியிருக்காங்க. அதன் பின்னாடி இந்த வழக்கினுடைய ஒவ்வொரு கட்ட விசாரணைக்கு பிறகும் அந்த மாணவியினுடைய உயிரிழப்புக்கு காரணமாக பல விதமான காரணங்கள் வந்து சொல்லப்பட்டது. இந்த காரணங்கள் எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அந்த பள்ளி வளாகத்தில போராட்டம் கலவரமாக மாறிய போது பல பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த வகையில பள்ளியும் வந்து எரிக்கப்பட்டது, காவலர்களினுடைய வாகனங்கள் எரிக்கப்பட்டது, நிறைய விஷயங்கள் அந்த கலவரத்துல நிகழ்ந்தது அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த வழக்கினுடைய புலன் விசாரணையில பல பேர் மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டு கைது செய்யப்பட்டாங்க. அந்த வகையில அந்த உயிரிழந்த சிறுமியினுடைய தாயார் செல்வி மீதும் உயிரிழந்த சிறுமியினுடைய தாய் மாமன் செந்தில் முருகன் உட்பட கிட்டத்தட்ட 53 சிறார்கள் 18 வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் மீதும் வந்து வழக்குகளானது பதிவு பண்ணப்பட்டது. மேலும் 914 பேர் மீது இந்த கலவரத்தின் அடிப்படையில வழக்குகள் வந்து பதிவு பண்ணப்பட்டது. மேலும் 500க்கும் மேற்பட்டோர் இந்த கலவரத்துல ஈடுபட்டதுக்கு காரணமாக இவங்க மேலேயுமே வந்து வழக்குகளானது பதிவு செய்யப்பட்டது. 2022 நடந்த இந்த கலவரத்துக்காக இன்றளவும் வந்து சிறப்பு புலனாய்வு விசாரணையானது நடைபெற்றுட்டு தான் இருக்கு. அதன் விளைவாக அந்த கலவரத்துல ஈடுபட்டவர்கள் அப்படின்ற அடிப்படையில விசாரணைக்காக கிட்டத்தட்ட 615க்கும் மேற்பட்டோர் வீட்டுக்கு சம்மனானது அனுப்பப்பட்டு ஒரே நாள்ல ஆஜராகணும், எல்லாருமே வந்து ஒரே நாள்ல தான் விசாரணைக்காக ஆஜராக சொல்லி சம்மனானது நீதிமன்றத்தின் தரப்புல இருந்து அனுப்பப்பட்டிருந்த நிலையில தற்போது அந்த நீதிமன்றத்தினுடைய வளாகத்துல கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டோர் விசாரணைக்காக குவிந்திருந்தது அப்படின்றது ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. அதன் விளைவாக அந்த நீதிமன்றத்தினுடைய வளாகத்தினுடைய பாதுகாப்புக்கு காரணமாக 500க்கும் மேற்பட்டோர் விசாரணைக்காக கூடியிருக்கிறாங்க அப்படின்ற காரணத்தினால பல போலீசார்கள் வந்து பாதுகாப்புக்காக நீதிமன்றத்தினுடைய வளாகத்துல குவிக்கப்பட்டிருக்காங்க. 615 பேருக்கு சமன் அனுப்பி கிட்டத்தட்ட 500 பேர் அந்த கோர்ட்டினுடைய வளாகத்துல வந்து ஆஜராகியிருந்த நிலையில முதல் கட்ட விசாரணையாக 20 பேர் நீதிமன்றத்துல நீதிபதி முன்னதாக இன்றைக்கு விசாரணைக்கப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த வழக்கினுடைய விசாரணையானது ஜூலை 19ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தையே உலுக்கிய இந்த சிறுமியினுடைய உயிரிழப்புக்கு காரணம் என்ன அப்படின்ற போடப்பட்டுள்ள வழக்கானது தற்போது ஒண்ணுமே இல்லாம காற்றுல பொறி வீசியது போல ஒண்ணுமே இல்லாம போயிருச்சு அப்படின்ற மாதிரி தான் இன்றளவும் கருத்துக்களானது பகிரப்பட்டுட்டு இருக்கு. அதை தாண்டி இந்த வழக்கினுடைய விசாரணை என்ன கட்டத்துல இருக்கு அப்படின்ற பார்க்கும்பொழுது இந்த பள்ளியினுடைய கலவர வழக்கினுடைய விசாரணை தான் தற்போது நிகழ்ந்துட்டு இருக்கு. ஆனா இந்த உயிரிழந்த மாணவியினுடைய உடலானது கடலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய வேப்பூர் பகுதியில பெரிய நெசலூர் அப்படின்ற கிராமத்துல தான் அந்த சிறுமியினுடைய உடலானது புதைக்கப்பட்டு மண்டபமானது கட்டப்பட்டிருக்கு. அந்த சிறுமியினுடைய அந்த மண்டபத்துல வந்து சில விஷயங்களானது எழுதப்பட்டிருக்கு. உன்னுடன் சேர்ந்து நீதியும் வந்து புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கினுடைய விசாரணையில அந்த பெண்ணினுடைய தாய், பெண்ணினுடைய தாய்மாமன், மேலும் சில ஊர் மக்கள் மீதும் வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இந்த விசாரணை, புலன் விசாரணை முடிந்து எந்த மாதிரி தீர்ப்பு வருது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே மாதிரி செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.